ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
உத்தராயண காலங்களில் சூரிய பகவான், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசியில சஞ்சரிக்கிறார். இது தமிழ் மாதங்கள் ரீதியா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்களுக்கான ஒரு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை உத்தராயண rasi palan அப்படிங்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு தொகுத்து வகுத்து வழங்கியிருக்கோம். இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத. ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான தகவலை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறோம். அதை கூட நம்ம உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னெல்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம டீம் கேட்டாங்க. நம்ம அது காப்பிரைட்ஸ் எல்லாம் வரலாம், அதனால நம்ம அப்படி சொல்ல வேண்டாம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இதுவரை யாரும் கொடுக்காத வெளிவராத ஒரு புதிய தகவலோடு இந்த பதிவில் உங்களோடு சந்திக்க போகிறோம். அதில் உத்தராயணம் காலங்களில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்பாக தட்சிணாயனம் உத்தராயணம் என்ற சிந்தனைகளை நாம் சிந்திக்கும் பொழுது பஞ்சாங்கங்கள் ரீதியாகவும் நமது காலங்களை பகிரக்கூடிய காலங்களை 4 யுகங்களாக பிரித்து அந்த 4 யுகங்களில் பிரபவாதி வருஷங்கள் 60ஆகவும் ஒவ்வொரு வருடத்தையும் 2 பகுதிகளாக பிரிக்கிறோம். அதில் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரு பெரும் பகுதிகள் காணப்படுறது. அந்த வகையில் தை மாதம் முதல்ல உத்தராயணம் ஆரம்பமாறுது. இந்த உத்தராயண காலங்கள் ஆரம்பமாகும் பொழுது உத்தராயண rasi palan அப்படிங்கிறத நமது யூடியூப்ல இதுவரை யாரும் வெளியிடாத புதிய தகவலை முதல் முறையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னா ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சூரியனுடைய நிலைகளை ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது எந்தெந்த ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை பொறுத்து இந்த 6 மாத காலங்களை தட்சிணாயனமாகவும் 6 மாத காலங்களை உத்தராயணமாகவும் பிரிக்கக்கூடிய சம்பிரதாயம் ஜோதிடத்தில் காணப்படுறது. அந்த வகையில தென் திசையை நோக்கி சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலங்களை தட்சிணாயனம் அப்படின்னும், வடக்கு திசையை நோக்கி சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களை உத்தராயணம் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்க முடிகிறது. தமிழ் மாதங்கள் 12. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த 12 மாதங்கள்ல சூரிய பகவான் 6 மாத காலங்கள் தட்சிணாயனத்திலும் 6 மாத காலங்கள் உத்தராயணத்திலும் பயணிக்கின்றார். அந்த வகையில தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாதங்களும் தட்சிணாயன காலங்களாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாதங்கள் உத்தராயண காலமாகவும் பெரியோர்கள் நமக்கு வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில உத்தராயண காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் தட்சிணாயன காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் காணப்படுறது. இதை நாம் தொடர்ந்து எதிர்வரும் பதிவுகளில் நாம் சிந்திக்கலாம். இதுல இந்த தை மாசத்து முதல் சூரிய பகவான் உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கின்றார். அந்த உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத காலங்களில் சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் மற்ற கிரகங்களை அனுசரித்தும் எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய சிந்தனையோட இந்த உத்தராயண புண்ணிய காலங்கள்ல எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க போறோம். நமது பெரியோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சம்பிரதாயங்கள்ல இந்த உத்தராயணம் தட்சிணாயன காலங்களுடைய டிவிஷன்ஸ் எதுக்காக கொடுத்திருக்கா அப்படின்னா, நம்ம எதிர்காலங்களை திட்டமிடுவதற்காகவும் நீங்கள் எதிர்கால திட்டங்களை வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த உத்தராயண rasi palan என்ற இந்த பகுதி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அதே சமயத்தில் இந்த தகவலை முழுமையாக நீங்கள் பார்த்து உங்களது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.
இந்த உத்தராயணத்தினுடைய தாத்பரியங்களை நீங்க சிந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல இதற்கு முதல் பகுதியில கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை பார்த்துட்டு இதை பார்த்தேன்னா உங்களுக்கு முழு விவரம் புரியும். அதற்கான லிங்கையும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. அதே போல இது முழுவதும் கோச்சார ஆய்வுகள் மட்டுமே. மேலும் தெளிவான சிந்தனைகளை உங்களது வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்றது கூடுதல் உதவியாக உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த உத்தராயணம் அப்படின்னு நம்ம சிந்திக்கும் பொழுது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத பலன்கள் அப்படிங்கிறத கூட நம்ம ஷார்ட் ஃபார்ம்ல சிந்திக்கலாம். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். பிறருக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் உத்தமராய் திகழக்கூடிய மீன ராசி பக்த கொடிகளே, மீன ராசியை சார்ந்தவர்கள் உதவிக்கரம் நீட்டுவதில் உத்தமர்கள். நீங்க மீன ராசி மீன லக்னத்துக்காரங்கள்ட்ட நீங்க ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு கேட்டு பாருங்களேன், உடனடியா செஞ்சிருவாங்க. அவர்கள் அந்த உதவி செய்வதற்கு தாமதிக்க மாட்டார்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் யாராவது என்ன இதை போய் நீங்க இப்படி உடனே செஞ்சிட்டீங்க, அவங்களுக்கு செய்யணும்னு எனக்கு தோணினது, நான் உடனே செய்யறேன், எனக்கு நல்லது எதுன்னு தோன்றதோ உடனடியாக செஞ்சிருவேன் அப்படிம்பாங்க. அது மீன ராசி சார்ந்த பக்த கோடிகள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த குணம். அதே போல பிறருக்காக ரொம்ப கவலைப்படுவீங்க, குடும்பத்துக்காக கவலைப்படுவீங்க, குழந்தைகளுக்காக கவலைப்படுவீங்க, பேரம்பேத்திகளுக்காக கவலைப்படுவீங்க. அவர்களுடைய எதிர்காலம் மட்டும்தான் உங்க குறிக்கோள். இதுக்கு என்ன காரணம்னா உங்க ராசி நாதன் குரு பகவான். குரு பகவானுக்கு புத்திரகாரகன் அப்படின்னு பேரு. நீங்க குழந்தைகள் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பு பாசம் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இந்த உத்தராயண காலங்கள்ல உங்களுக்கு ஒரு ட்ரமாண்டஸான சேஞ்ச் வரப்போறது அப்படிங்கிறத உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல வைங்க. ஆனால் அந்த நல்லது ரகசியமான நல்லதாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய நல்லது ஏதோ ஒன்று கிடைக்க போறது, ஆனா அந்த நல்லதை நீங்க வெளில சொல்ல மாட்டீங்க.
ஏதோ ஒன்று குடும்ப ரீதியாக இருக்கலாம், கணவன் மனைவி அன்பாக இருக்கலாம், ஒரு அந்யோன்ய பாவமாக இருக்கலாம், எதிர்பாராமல் வரக்கூடிய ஒரு அன்பளிப்பாக இருக்கலாம். ஏதோ ஒன்று நல்லது நடக்க போகிறது. ஆனால் அதை நீங்கள் வெளியில யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்க, சொல்லவும் முடியாது. சரி, நம்ம இதை போய் ஏன் வெளில சொல்லணும்? இன்றைக்கெல்லாம் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா உடனே ஸ்டேட்டஸ் போடுறது, உடனே ஃபேஸ்புக்கில் போடுறது, உடனே இன்ஸ்டாகிராமில் போடுறது, அதெல்லாம் தேவையில்லையே. அதனால நிறைய இடையூறுகளையும் பெற வேண்டியிருக்கு. அதனால உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்க போகிறது. அந்த பெனிஃபிட் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கிடைக்க போகிறது. இன்னும் சொல்ல போனால் பூர்வீக ரீதியான அனுகூலமாக இருக்கலாம். குழந்தைகளுக்கு ஒரு பெரிய அனுகூலங்களை செய்யக்கூடிய பாக்கியம் ஏற்படலாம். அப்ப அந்த பெனிஃபிட்ஸை வந்து நீங்க சந்தோஷமா என்ஜாய் பண்ணலாம் இல்லையா? நீங்க சந்தோஷமா இருக்கிறத விட சந்தோஷம் என்ன இருக்கு? அப்ப இறைவன் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போறார். அதே போல நீங்க ஆஃபீஸ்ல வந்து கடுமையான எதிர்நீச்சல் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த சமயத்துல என்கிட்ட இருக்கக்கூடிய எஃபிஷியன்சி, எபிலிட்டி எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்க. இது இயற்கை. உங்கள்கிட்ட எந்த திறமை இருக்கோ அதை நன்னா பயன்படுத்திப்பாங்க. ஆனால் நீங்க உழைத்த உழைப்புக்கு இறைவன் உங்களுக்கு சன்மானம் கொடுப்பார். கவலைப்படாதீங்க. உங்க டியூட்டியை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க, நல்லது செய்யுங்க, நல்லது செஞ்சுட்டே வாங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். ஒரே ஒரு விஷயம், உங்க ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப கேர் எடுங்க. உங்க ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சரிக்கிறார் இந்த உத்தராயண காலங்களுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப்ல. அப்ப மனசுக்குள்ள நிறைய ஒரு அழுத்தம் காணப்படுறது, ஒரு டிப்ரெஷன் காணப்படுறது. அடுத்தது நீங்க என்ன ஒரே ஒரு விஷயம்னா, நான் நினைச்சது மட்டும் கரெக்டுன்னு நினைச்சுட்டு இருக்கீங்க. அதே வந்து கொஞ்சோண்டு வெளில வாங்க. ஏன்னா இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பார்வை இருக்கு இல்லையா, அந்த பார்வையை மூன்று கோணங்கள்ல பார்க்கணும். நம்ம உட்கார்ந்து இருக்கிறதுலேருந்து ஒரு பார்வை, எதிர்ப்புறத்திலிருந்து ஒரு பார்வை, மேலிருந்து ஒரு பார்வை. இப்ப நம்ம இங்கேருந்து ஒரு பொருளை பார்க்கறதுக்கும் அங்கேருந்து ஒரு பொருளை பார்க்கறதுக்கும் மேலேருந்து ஒரு பொருளை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த மூணையும் 3 டைமென்ஷன்ல அப்சர்வ் பண்ணிட்டு டிசிஷன் எடுங்க. நான் சொல்றது ரொம்ப ரொம்ப தேவ ரகசியம். உங்களுடைய பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு தகவல் கிடைக்கும், எதிரிலிருந்து ஒரு பொருளை பார்க்கும் பொழுது ஒரு தகவல் கிடைக்கும், மேலிருந்து டாப் வியூல பார்க்கும் பொழுது ஒரு வியூ கிடைக்கும். இந்த மூன்றையும் ஒப்பிட்டு பார்த்து தீர்மானத்தை தீர்மானிக்க வேண்டிய காலம் இந்த உத்தராயண காலம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல.
ஒரு முறைக்கு இருமுறை அப்சர்வ் பண்ணுங்கோ, காதுல வாங்குங்கோ. இதை நீங்க சரியான விகிதத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் கிட்டக்க இருக்கு. 3 டைமென்ஷன் வியூ அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. மீன ராசி சார்ந்த மீன லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தகவல் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். உங்களது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், மீன ராசி மீன லக்னம் யாராக இருந்தாலும் குருஜி சொல்லியிருக்காரு, இந்த 3 டைமென்ஷன் வியூ என்றால் என்ன? 3 கோணங்களில் 3 பரிமாணங்களில் ஒரு பிரச்சனையை பார்த்து தீர்மானிக்க வேண்டும்னு சொல்லி கொடுத்திருக்கார். அப்படிங்கிறத பார்த்து செயல்படுங்கோ. உங்க ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்து தீர்மானிக்கும் பொழுது உங்களது பிரார்த்தனைகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். வியாழக்கிழமையில் விரதம் இருப்பது, மகான் சேஷாத்ரி சுவாமிகளை வழிபடுவது மாற்றங்களை கொடுக்கும். உங்களது மனதில் இருக்கக்கூடிய சிரமங்கள், கவலைகள், கஷ்டங்கள், பயங்கள் இவையெல்லாம் நீங்க போறது. இறைவனது தனிப்பெரும் கருணை வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்துருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள். அனுகிரகத்தை ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்துருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.